Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா பங்குனி மாத பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சியை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். சூரிய பகவான் வந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைய போறார். மிதுன ராசிக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மிதுன ராசி, மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா, அதாவது ரொம்ப நாளா இந்த ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் வந்து எனக்கு வந்து இடத்துல வந்து எந்த ஒரு லாபமும் வரல, நாங்க விக்கிறோம் எல்லாம் பண்றோம், ஆனா எங்களுக்கு லாபம் வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துல பாத்தீங்கன்னா அமோகமான லாபம் வரப்போகுதுன்னு சொல்லலாம். நீங்க என்ன இடம் காட்டினாலும் அந்த இடம் எல்லாருக்கும் ஓகேன்னு சொல்லிட்டு அது முடிய போகுதுன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை மேல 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 கடன் வாங்கி கடன் வாங்கி இந்த கிரெடிட் கார்டை தேய்ச்சி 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 கை ஓஞ்சு போயிருக்கும். சோ அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு போன் வந்தா கூட ஒரு பயம் இருக்கும், ஐயோ எந்த கடன்காரன் நமக்கு போன் பண்றானோன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப இந்த தொழில்ல வந்து நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல 4 கிரகங்கள் உட்கார்ந்து இருக்காங்க. சூரியன், புதன், சுக்கிரன், ராகுன்ட்டு 4 புத கிரகங்கள் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல 10ஆம் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா விதத்திலயும் வந்து உங்களுக்கு அமோகமான ஒரு பலன்களை வந்து கொடுக்க போகுது. நினைச்ச காரியங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது மிதுன ராசிக்காரங்களுக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா அதே மாதிரி இவங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால வண்டி வாகனத்துல போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனத்துடன் போறது ரொம்ப நல்லது. மத்தபடி எல்லா விதத்துலயும் வந்து உங்களுக்கு லாபம் வந்தாலும் நீங்க பைக்ல போனாலும் சரி, கார்ல போனாலும் சரி, எந்த வாகனத்துல போனாலுமே கொஞ்சம் பார்த்து நிதானமா அதுல முழு கவனத்தை வச்சு போறது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். இல்லைன்னா வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், அதாவது ஆக்சிடென்ட் நடக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால வண்டி வாகனத்துல போகும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து போறது நல்லது. குரு பகவான் தான் வந்து மீனராசியுடைய அதிபதியா இருக்காரு. சூரிய பகவான் வந்து மீனராசிக்கு போகும்போது தன் கற்ற வித்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா குரு பகவான் கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆசீர்வாதம் வாங்க, அதாவது மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய மாதமா பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் திகழுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸாம் எல்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாசத்துல நடைபெறுதுன்னு கூட சொல்லலாம். சோ அது மட்டும் இல்லாம நிறைய தெய்வ திருமணங்கள் நடைபெற்றது பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடைபெற்றிருக்கு. அதாவது முருகர், திருமால், ராமபிரான் இவங்களுடைய திருமணங்கள்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடந்திருக்கு. ஐயப்பன் அவதரித்த மாதம் வந்து பங்குனி மாதம். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமிய வந்து தன்னுடைய மார்புல சூடிக்கொண்ட மாதம் மகாவிஷ்ணு பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துலதான் இருக்கு. அதே மாதிரி சரஸ்வதி தேவியை தன்னுடைய நாவில் வந்து மகாவிஷ்ணு சூடிக்கொண்ட மாதம் பங்குனி மாதம். பங்குனி உத்திரம், அதாவது 12வது நட்சத்திரமா வர்றது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசம் வந்து 12வது மாசம். அதே மாதிரி ராசிகள்ல வந்து 12வதா வர்றது பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம். சோ நட்சத்திரங்கள்ல 12வது வர்றது உத்திரம், உத்திர நட்சத்திரம். சோ அதனால பங்குனி மாசமும் பங்குனி உத்திரமும் சேர்றதுதான் பாத்தீங்கன்னா பங்குனி உத்திர மாதமா உத்திரம் நடைபெறுது. இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் நிறைந்தது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசத்துல இருக்கு. 12 ராசிகளுக்கும் சேர்த்து பொதுவான பரிகாரம் என்னன்னு சொன்னீங்கன்னா, சூரிய பகவான் பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு பெயர் செஞ்சிருக்காரு. அதாவது இப்போ இவங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, சூரிய பகவானுடைய தானியம் வந்து கோதுமை, குரு பகவானுடைய தானியம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மூக்கடலை. சோ அதனால என்ன பண்றீங்கன்னா நைட் ஊற வச்சிடுங்க. காலையில எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுங்க. பசுமாட்டுல வந்து 30 முக்கோடி தேவர்கள் பசுமாட்டுல வாசம் செய்யறாங்க. சோ அவங்களுக்கு கொடுக்கும் போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து படிப்படியா விலகும். அது மட்டும் இல்லாம முடிஞ்சா பாத்தீங்கன்னா இந்த குளத்துல போட பாருங்க. குளத்துல போட்டீங்கன்னா அதுவும் நல்லது. அத இல்ல அத ஏதாவது வந்து சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுக்கறது, இல்ல சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு இந்த ரோட்டு, அதாவது இந்த வாசல்ல எல்லாம் கோயில் வாசல்ல எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து கோதுமையில செஞ்ச சப்பாத்தி எடுத்துன்னு போயிட்டு அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டாங்களா உங்களுக்கான அந்த கர்மாக்கள் எல்லாம் கழியும். ஏதாவது தானம் பண்ணணும்னு நினைச்சா கூட பாத்தீங்கன்னா இந்த இப்போ ஏதாவது அனாதாசிரமத்துல போயிட்டு கோதுமையில செஞ்ச சப்பாத்தி இல்ல கோதுமை அல்வா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு அன்னதானம் பண்ணீங்கன்னா எல்லா விதத்திலயும் உங்களுக்கு கை கொடுக்கும் மாதமா பாத்தீங்கன்னா இந்த மாதம் அமையும்.